Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் WagonR அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் WagonR. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடலு, 17க்கு 6. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா VXI variant தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,17,826 கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 7/7/2025 வரைக்கும் இன்சூரன்ஸு எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா 1,60,400 கிலோமீட்ரு ஐடி வேல்யூ மட்டும் வரும்னு இருக்காங்க. 1,60,400 ரூபா ஐடி வேல்யூ. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4,60,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ, ABS வந்துடும், air bag, double air bag வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும். டயர் பேன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே நியூ டயர் தான். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 45 BL 5085 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான்.